நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16/5/2024 dear தான் பார்க்க போகிறோம். dear வந்து நமக்கு இன்றைக்கி 6 மணிக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்ப்போம். அதேமாதிரி நம்ம நேற்று காலையில் கொடுத்த நம்பரில் மிஸ்ஸு, பட் வரல. நமக்கு இருந்தாலும் நமக்கு ஒரு நம்பர் மட்டும்தான் பாஸ் ஆச்சு, மற்றபடி எதுவுமே பாஸ் ஆகலை. சரிங்களா? 8ஆம் நம்பர் பாஸ் ஆச்சு, மற்றபடி எந்த நம்பரும் வரல. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி நம்ம இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் இந்த ட்ராவில் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவில் இருக்கணும், இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் கிடச்ச இந்த 3 நம்பர் என்ன அப்படின்னா 74 888 செகண்டு 0 66 2, அதுக்கடுத்து வந்து 248 93. சரிங்களா? இதுதான் வந்து நமக்கு கிடச்ச நம்பர். இந்த நம்பரை பேஸை வச்சு தான் நம்ம இந்த ட்ராவுக்கு கொண்டு வரோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து 16/5/2024 dear 6 மணி ஷோ. சரிங்களா? 6 மணிக்கு எந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, இந்த ட்ராவிலேருந்து நமக்கு வரக்கூடிய நம்பர்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 893 அப்படின்னு நம்பர் வந்திருக்கு. 893 வந்திருக்கு. இப்போ 893 பேச வைக்கும் போது என்ன மாதிரி நம்பர்கள் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? இதில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு. அந்த நம்பர் பேச வச்சு கொடுப்போம். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு எது கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்தளவுக்கு அழகாக மேட்ச் ஆகும். பட் ஒரு சில ட்ராவில் நான் மேட்ச் ஆகாட்டினாலும் கூட விட்டுருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நமக்கு மேட்ச் ஆகிறப்ப ஃபுல் டிஜிட்டும் கொடுப்போம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் நான் அதை திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா நீங்கள் அடிக்கிறது நினைக்கிறது நம்ம இங்கே பாருங்கள், நான் தான் சொல்கிறேன்னா நீங்கள் மற்ற பக்கம் அலைஞ்சு திரிஞ்சு நீங்கள் வின்னிங் எடுக்கிறதுக்கு நம்மக்கிட்ட அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் நம்ம கொடுக்குற நம்பர் கண்டினியூ போட்டே இருந்தால் 3 டிஜிட் வரைக்கும் நம்மளால் வின் பண்ண முடியும். 40 ட்ராக்கு உங்களுக்கே தெரியாமல் 40 ட்ரா வின்னிங் எடுத்திருப்பீங்க. அதுதான் நான் நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். நீங்கள் கொடுக்குற நம்பர் அப்படியே போட்டுருந்தால் நான் குறைஞ்சது 40 ட்ராவது வின்னிங் எடுப்பேன்னு நாங்கள் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு சி போர்டு ஆகட்டும், திடீர்னு சி போர்டு செட் ஆயிரும். ஒரு 10 ட்ராவுக்கு சி போர்டு செட் ஆயிரும். அதே மாதிரி ஒரு 10 ட்ராவுக்கு ஏ போர்டு செட் ஆயிரும், ஆல் போர்டில் செட் ஆயிரும், ஆல் போர்டு 2 நம்பர் செட் ஆயிரும், 3 நம்பர், இந்த மாதிரி செட் ஆகி செட் ஆகி செட் ஆகி மாதத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40 ட்ரா பக்கமாக கொண்டு வந்துடுவோம். கண்டிப்பாக வின்னிங் வரும். சரிங்களா? வராமலாம் போகாது. ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக கொடுக்குறோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி இது எஃபெக்ட் போடாமல் கொடுக்குறதே கிடையாது. ரொம்ப எஃபெக்ட் போட்டு தான் கொடுக்குறோம். பட் அதை தாண்டி மிஸ் ஆகி போகுது. பார்க்கலாம். யாராவது உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கிங்க, தப்பு கிடையாது. ஆனால் வாங்கினா காசு கொடுத்து வாங்காதீங்க. வேறு பக்கம் எங்கேயாவது கிடச்சதுன்னா நீங்கள் வாங்கிக்கிங்க. சும்மா காசு கொடுத்து வாங்கி நீங்கள் வந்து நான் 1000 ரூபா கொடு, 2000 ரூபா கொடு அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டாங்கன்னா வம்பு. அதெல்லாம் நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. நம்ம எடுக்கிற காசு நம்ம கஷ்டப்பட்டு நம்முடைய ஓன் ரிஸ்கில் விளையாடுறோம். போனாலும் சரி வந்தாலும் சரி நம்முடைய கணக்கில் விளையாடுறோம். அதை வந்து நீங்கள் யார்ட்டையும் காசு போட்டு நீங்கள் வீண் பண்ணாதீங்க தயவுசெய்து. அது என்றைக்குமே ஒத்து வராது. இப்போன்னு இல்லை, எப்போயுமே ஒத்து வராது. சரிங்களா? அது எப்போயுமே ஒத்து வராத ஒரு விஷயந்தான். சரிங்களா? அதனால் நீங்கள் முடிஞ்சால் கெஸ்ஸிங் பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்களால் முடிஞ்சால் 2 நம்பர் ஜென்ரேட் பண்ண முடியும், என்னால் எடுக்க முடியுங்க, ஈஸியாக நான் எடுத்துக்க முடியுங்க அப்படின்னா உங்களோட நீங்கள் நம்பரை நீங்களே எடுத்து ப்ளே பண்ணி வின் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதை தான் நான் திரும்ப சொல்கிறேன். அதே மாதிரி யார் நம்பரை கொடுக்குறாங்கன்னு சொல்லி விழுகாதீங்க. அதே மாதிரி நிறைய ஸ்பேம் நடந்துகிட்டு இருக்குது இந்த கேரளா லாட்டரி சம்மந்தமாக. அதில் நீங்கள் வெறும் மாட்டிக்காதீங்க. நீங்கள் தயவுசெய்து அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நிறைய ஸ்பேம் நடக்குது. அதில் போய் நீங்கள் எக்காரணத்தை கொண்டு மாட்டாதீங்க.
பார்த்து கொஞ்சம் சுதானமாக விளையாடுங்க, அவ்வளோதான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, ஓகே. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பருங்க அமையுது அப்படின்னா எனக்கு 7 நம்பர் மேலே டவுட் இருக்குது. 7 நம்பர்னா 8க்கு 7ன்னு வருமா அப்படின்னா வர வேண்டிய நம்பராக தான் தெரியுது. 8க்கு 7ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. என்னங்க 2க்கு 3னே வந்திருக்கு, 8க்கு 7ன்னு வராதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதே தான் உண்மை தான். சரிங்களா? ஏன்னா 2க்கு 3 அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி 3க்கு 8க்கு 7ங்கிற நம்பரும் ஒரே மாதிரியான நம்பர் தான் இல்லையா? அப்போ அதை நம்ம அதை எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக அது மாதிரி வரும் அப்படின்னு. ஏன்னா ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு வச்சுருக்கிறாங்க ஏ சி போர்டில். அப்போ ரெண்டாம் நம்பருக்கு மாறி வரணும் இல்லை, அதே மாதிரி நமக்கு எப்படி வருவாங்க? சி போர்டில் நம்ம அப்படியே 3ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன கணக்கு வருதுன்னு 2உடைய பவர் 7, 3உடைய பவர் 8. அப்போ என்ன கணக்கு வரும்? அப்போ அதை இப்போ இந்த மாதத்தை இப்போ ஆடக்கூடிய ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8க்கு 7ங்கிற நம்பர் வரும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது நம்ம கணக்குலேயும் 8க்கு 7 அப்படிங்கிற அந்த நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ அந்த நம்பரை பேஸை வச்சு இன்றைக்கி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் உள்ள நம்பராக தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வின்னிங் வரும். வரக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு ஏ போர்டுலேயே வந்து இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னா ஏ போர்டுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பர். சரிங்களா? எப்படிங்க 3ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து 8க்கு 3 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதனால தான் 8க்கு 3ங்கிற நம்பரை கொடுத்துருக்கோம். உங்களுக்கு 8க்கு 3 கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு என்னமோ மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பர் அதாவது 8ஆம் நம்பர் மேக்ஸிமம் வந்தாலும் 8க்கு 7 8க்கு 3ங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இந்த ட்ராவில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் மறுபடியும் எனக்கு ஒரு 8ஆம் நம்பர் திரும்ப கிடைக்கணும் அப்படின்னு தான் தோணுது. 8ஆம் நம்பர் திரும்ப கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்களுக்கு 8ஆம் நம்பர் திரும்ப கிடைச்சா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எப்படி வருதோ அதை அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ண பாருங்கள். 8ஆம் நம்பர் திரும்ப நமக்கு ரிட்டன் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. போன இந்த ட்ராவிலேருந்து நமக்கு திரும்ப எடுத்துகிட்டு வந்து அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது, கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணுவாங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 6ஆம் நம்பர் வந்து சி போர்டில் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் தான் உங்கள் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. உங்கள் கணக்கில் அது சி போர்டு 8ஆம் நம்பர் வருதுங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக ப்ளே பண்ணி பாருங்கள், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு 5ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் பி போர்ட்லேயே வந்து ஸ்ட்ராங்காக உட்காருது. எதனால் அப்படின்னா 9க்கு 5 9க்கு 8ங்கிற ரெண்டு நம்பர் கொடுக்குறோம். ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக சாத்தியமான நம்பராக தான் இருக்கணும். ஏன்னா 8ஆம் நம்பர் வந்து 9ஆம் நம்பர் வந்து அதிகமாக 5ஆம் நம்பர் வரும். சரிங்களா? அந்த கணக்கில் கொடுக்குறோம். சரிங்களா? 5ஆம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 0க்கு 9 தான் கொடுத்துருக்காங்க. 0க்கு 9னா அப்போ 9க்கு 0 தான், 9க்கு 5 தான் வரும். 0 அல்லது 5 அந்த கணக்கு தான் வரும். அதே மாதிரி 5ஆம் நம்பர் ஆடுவாங்க. ஃபஸ்ட்டு 0 வச்சு 9 வச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கடுத்து அப்படி வந்து ஒன்று பெரிய நம்பர் 8ஆம் நம்பர் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மறுபடியும் அதே மாதிரி 5ஆம் நம்பர் கொண்டு வந்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா படத்துங்க எடுத்துங்க, எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? எங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. இதில் ஆல் போர்டு என்னங்க வரும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆல் போர்டு மட்டும் நம்ம தெளிவாக கொடுக்குறோம். ரெண்டு நம்பர்னால் ரெண்டு நம்பர் தெளிவாக கொடுக்குறோம். அதை வச்சு வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கு வருதுன்னா 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரியும் தெரியுது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? 2ஆம் நம்பர் பேசிக்காக வரணும். 2ஆம் நம்பர் வந்து பேசிக்காக உங்களுக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பராக இருக்குது. சரிங்களா? 2ஆம் நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருது என்ன எடுத்துங்க. ஏன்னா 2ஆம் நம்பர் எனக்கு சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. பட் அது ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. ஏன்னா நேற்று வந்து 8 மணி ரிசல்ட்டில் 8ஆம் நம்பராக கொடுத்தாங்க. இன்றைக்கி 2ஆம் நம்பராக கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் நம்ம 2ஆம் நம்பர் கொடுக்குறோம். 2ஆம் நம்பர் டபுள் டபுள் டூவாக கூட கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பருக்கும் 2ஆம் நம்பர் வரும், 9ஆம் நம்பருக்கும் 2ஆம் நம்பர் வரும். இவங்க கணக்கு கொடுத்த கணக்கு பிரகாரம் 2க்கு 3ன்னு கொடுத்தாங்கன்னா 3க்கு 2ன்னு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ எல்லா போர்ட்லேயுமே 2ஆம் நம்பர் கொடுத்தாலும் வாய்ப்பு இருக்குது. அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரிங்களா? அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் 888ன்னு அடித்தாங்க. அதை கணக்கு பண்ணி நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் மறுபடியும் இருக்குது. இந்த ட்ராவில் கொஞ்சம் கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு 3 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. அது ப்ளஸ் இது வரல அப்படின்னா ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வரல, இது வராமல் போகுது அப்படிங்கனாக்கா எனக்கு மேக்ஸிமம் இந்த நம்பர் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு 5ஆம் நம்பர். சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு ஆல் போர்டு செட் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த நம்பருக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வந்துச்சுன்னா கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு அருமையான வின்னிங் கட்டாயமாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த சி போர்டை பொறுத்த வரைக்கும், ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் 2ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடி பாருங்கள். 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 8ஆம் நம்பர். சரிங்களா? இந்த 3 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.